வணக்கம் அன்பு நண்பர்களே. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி தமிழக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை போட்டியிட்டதுனாலேயே அந்த தொகுதி ஸ்டார் தொகுதிகளில் ஒன்றாகவும் மாறி இருக்கு. இப்படியான காலகட்டத்தில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகளை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனுவினுடைய பின்னணி என்ன? ஒருவேளை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள் அதனால நிறுத்தி வைக்கப்படுமா? அண்ணாமலைக்காக இந்த சலுகை செய்யப்படுதான்? பல்வேறு கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் கணபதி ராஜ்குமார் போட்டியிடுறாரு. அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் சிங்கை ராமச்சந்திரன், பாஜக சார்பில் அண்ணாமலைன்னு மும்முனை போட்டி நிலவுது. தேர்தலும் கடந்த பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சிருச்சு. தேர்தலில் ஓட்டுப்பதிவு நடந்து கொண்டிருந்த நாள் அன்னைக்கே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில சற்றேறக்குறைய ஒரு லட்சம் வாக்கள் மாயமாயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்குன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை ஏற்கனவே சொல்லியிருந்தார். இந்நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனுவை தாக்கல் செஞ்சிருக்கவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சுதந்திர கண்ணன் அப்படிங்கிறவர். இந்த சுதந்திர கண்ணன் என்ன பண்றாருன்னா, ஆஸ்திரேலியால மருத்துவரா இருக்காரு. அவர் கோயம்புத்தூர்ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறத முன்னிட்டு ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காரு. அப்படி ஓட்டு போடுறதுக்காக வந்தவர் அவரு, அவருடைய மனைவி, அவருடைய மகள் மூன்று பேரை சேர்ந்து அவர்களுக்குரிய வாக்குச்சாவடி மையத்துல ஓட்டு போட போயிருக்காங்க. அப்படி ஓட்டு போட போனப்ப சுதந்திர கண்ணனுடைய ஓட்டும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை அப்படின்னு நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவரால் ஓட்டு போட முடியல. அதே மாதிரி சுதந்திர கண்ணன் அவர்களுடைய மனைவியினுடைய பெயரும் அதுல இல்லைன்னு சொல்லி ஓட்டு போட முடியல. சுதந்திர கண்ணன் அவருடைய மகள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க. இந்நிலையில இதையெல்லாம் ஒருத்தருடைய ரிட் மனுல குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் ஓட்டு போட்டிருந்தேன். ஆனா அப்பெல்லாம் என்னுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சு. ஆனா இந்த முறை என்னுடைய பெயரும் என்னுடைய மனைவியினுடைய பெயரும் நீக்கப்பட்டிருக்கு. அதே முகவரியில் வசிக்கக்கூடிய என்னுடைய மகளுடைய பெயர் மட்டும் வாக்காளர் பட்டியலில் பெயர்ல இருந்துச்சு. அதனால என்னுடைய மகள் மட்டும் ஓட்டு போட்டாங்க. நான் விசாரிச்சப்பதான் தெரிஞ்சுச்சு இது மாதிரி ஆயிரக்கணக்கான மக்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு அந்த ரிட் மனுல சொல்லியிருக்கவர் இரண்டு முக்கியமான டிமாண்ட் எல்லாம் வைக்கிறாரு. ஒன்று, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில யாருடைய பெயர்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கோ அவங்க எல்லாருக்கும் மறுபடிக்கும் வாக்களிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தரணும். இன்னொன்று, அப்படி அவர்கள் வாய்ப்பளிக்கிற வரைக்கும், அந்த ஓட்டு போடுற வரைக்கும் தேர்தல் முடிவை நிறுத்தி வைக்கணும். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகளை யார் வெற்றி பெற்றாங்கன்னு அறிவிக்கிறத நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதனுடைய அர்த்தம் என்னன்னா, கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் முடிவை நிறுத்தி வைக்கணும், ஓட்டை என்ன வேண்டாம் அப்படிங்கிறது அர்த்தம். இப்படியான ஒரு வழக்கை அவர் வந்து ரிட் மனுவா தாக்கல் செஞ்சிருக்காரு. பொதுவாக அந்த ரிட்டு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற புரிதல் இந்த இடத்துல ரொம்ப அவசியம். சட்டம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு உரிமை, அந்த உரிமை மறுக்கப்படுகிற பொழுது, ரொம்ப குறிப்பா அரசுக்கு எதிரான சில உரிமைகள் நம்ம மறுக்கப்படுகிற பொழுது நம்ம ரிட் மனு தாக்கல் செய்யலாம். அதை நீதி பேராணை அப்படின்னு சொல்லுது சட்டம். அந்த ரிட் மனுவை எங்க தாக்கல் செய்ய முடியும்னா உயர்நீதிமன்றத்தில் மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். நம்ம தமிழகத்தை எடுத்துக்கிட்டா சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் மதுரையில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்வுலையும் நீங்க தாக்கல் செய்யலாம். அப்படி ஒரு ரிட் மனுவை அவர் தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த மனுவினுடைய எதிரொலியா கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் முடிவு நிறுத்தி வைக்கப்படுமா அப்படிங்கக்கூடிய கேள்வி ரொம்ப முக்கியமானது. இந்த மனு இன்றைக்கு தான் தாக்கல் பண்ணியிருக்காரு, விரைவில் அது விசாரணைக்கு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமானா நிச்சயமாக நூறு சதவீதமாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்வார்கள். விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பின்பு என்ன நடக்கும் இந்த மனு மீது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விளக்கம் கேட்டு உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பும். அது தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்பும், அரசு தரப்புக்கும் அனுப்பும். இப்படி ஒரு புகார் வந்திருக்கே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இதற்குரிய உரிய விளக்கம் தாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நோட்டீஸை அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸுக்கு என்ன பதில் கொடுப்பாங்க தேர்தல் ஆணையம் அப்படிங்கக்கூடியது மிக முக்கியமானது. தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து அரசு தரப்புல இருந்து இதுக்கு என்ன பதிலா வரும்னா, பொதுவா நாங்க தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பே சில மாதங்களுக்கு முன்பே வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவோம். வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுறதனுடைய நோக்கமே வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கா, அதுல ஏதாவது திருத்தங்கள் செய்யணுமா அப்படிங்கிறத சரிபார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அந்த வரைவு வாக்காளர் பட்டியலும் ஒன்றுக்கு இரண்டு மூன்று முறை வரை வெளியிடப்படுது. அதற்கு பின்பு கடைசியாக இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இத்தனை ப்ராசஸும் முடிஞ்ச பின்புதான் ஒருவர் வந்து வாக்களிக்கிறாரா இல்லையாங்கிறது தீர்மானத்துக்கு வருது. ஸோ இதையெல்லாம் பரிசோதனை பண்ணுவதற்கு உரிய அவகாசம் வழங்கியிருக்கோம். அந்த நேரத்தில் நாங்கள் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுதும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போதும் அதை உரிய முறையில் சோதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதையெல்லாம் பண்ணாம இருந்துட்டு இப்படி கேட்கறது சரியில்லை அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதற்கு அடுத்தபடியா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இவர் தன்னுடைய ரிட் மனுல ரொம்ப தெளிவா இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. கடந்த பதினைந்தாம் தேதி தான் தேர்தல் ஆணையத்துக்கு இது பற்றி ஒரு கடிதம் அனுப்பியிருந்ததா அவர் அதில் சொல்லியிருக்காரு. மின்னஞ்சல் வழியா அந்த கடிதம் அனுப்பியிருக்கேன். பத்தொன்பதாம் தேதி தேர்தலே, பதினைந்தாம் தேதி சுதந்திர கண்ணன் ஆஸ்திரேலியால இருந்தபடியே மின்னஞ்சல் வழியா அனுப்பியிருக்கிறதா அதுல குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஒரு இடம் மட்டும்தான் இந்த கேஸை பொறுத்தவரை ஒரு லாக் ஆகிற இடமா இருக்கு. அதுல எப்படி வேண்டுமானாலும் தீர்ப்புகளை தரலாங்கிறதுக்கான ஒரு இடமா இருக்கு. ஆனா அதற்கு கூட அரசு தரப்புல இருந்து நீதிமன்றம் தரப்புல இருந்து என்ன சொல்லலாம்னா, தேர்தல் பத்தொன்பதாம் தேதி முடிஞ்சிட்டதுனால இதை அவசர வழக்கா எடுத்து விசாரிப்பாங்க. ஏன்னா ஜூன் நான்காம் தேதி நமக்கு ரிசல்ட் வர வேண்டியிருக்கு. ஸோ இதற்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு நாற்பது நாட்கள் நாற்பத்தி மூணு நாட்கள் தான் இடைவெளி இருக்கிறதால இதை அவசர வழக்காக எடுத்து இந்த ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறக்கூடிய காலகட்டத்திலே இதுக்கு ஒரு தீர்வு சொல்லிடுவாங்க, முடிவு வந்துடும். ஒன்றில் இந்த மனு ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லது சில அறிவுறுத்தல்கள் வழங்குவதற்கான வாய்ப்பு தான் இதுல பிரகாசமா இருக்கு. தேர்தல் ஆணையம் தரப்புக்கு சில அறிவுறுத்தல்களை சொல்லுவாங்க. நீங்க வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுதும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போதும் அது மக்களுக்கு உரிய முறையில் அதை அறிவிப்பாறை செய்யணும். அதாவது எளிய மக்களுக்கும் அது போய் சேரணும். ஏற்கனவே அந்த செய்தித்தாள்களில் வெளியாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்டங்களையும் மாவட்ட ஆட்சியருக்கு கட்டுப்பட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறை இருக்கு. அதனுடைய வழியா ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு செய்தி அனுப்பப்படுது. அதன் வழியா தான் ஊடகங்கள் அது ரிப்போர்ட் ஆகுது. அதையெல்லாம் மீறி மக்களுக்கு வேறு வகைகள் இதை எப்படி விழிப்புணர்வு கொடுக்கலாங்கிறதுல அப்டேட் ஆக வேண்டிய தேவையும் கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவுறுத்தலை தான் இந்த நீதிமன்றம் தர முடியுமே ஒழிய, நமக்கு தெரிந்த ஒரு ஊடகம் மற்றும் சட்ட அறிவினுடைய அடிப்படையில் இந்த வழக்கினுடைய காரணமாகவே ஒரு ரிட் மனு தாக்கல் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுனாலேயே ஒரு தேர்தல் ஜனநாயக முறையில் தேர்தல் முடிவையே நிறுத்தி வச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை என்பதாகத்தான் நாமும் யூகிக்க வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் வழக்கு என்பதே இருநபர் அமர்வுக்கு உட்பட்டது. அந்த இரண்டு நீதிபதிகளுடைய மனங்களிலே என்ன இருக்க போகிறது என்பதை பொறுத்தே தீர்மானிக்கப் போகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.